வணக்கம். தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவருக்கும் இறைவா போற்றி. மதுரையம்பதியிலே குடியிருக்கக்கூடிய எம்பெருமானாகிய சிவபெருமானுக்கு சண்பக சுந்தரர் என்ற ஒரு பெயர் உண்டு. அது எப்படி வந்தது? ஒரு சமயம் வங்கிய சூடாமணி பாண்டியன் என்பவன் மதுரையை ஆட்சி செய்து வந்தான். சிவபெருமான் மேலே அளவிட முடியாத அன்பை கொண்டவன். சிவபெருமானுக்கு பலவித மலர்களால் அர்ச்சித்து வணங்கி வந்தான். அதோடு மட்டுமல்லாமல் இந்த மதுரையம்பதியை சுற்றியுள்ள எல்லா இடத்துலையும் நந்தவனத்தை உருவாக்கினான். அலரி, ஆத்தி, கரந்தை, குருந்தம், குறுக்கத்தி, கொன்றை, கோங்கு, செருந்தி, நத்தியாவட்டம், பாதிரி, புன்னாகம், மல்லிகை, முல்லை, மகிழ், மந்தாரம், வில்வம் போன்ற எல்லா மரங்களையும் அங்கே நட்டுவித்து அங்கே பூக்களை பூக்கச் செய்தான். பாவிகளை உருவாக்கினான். அல்லி, தாமரை, நீலோற்பவம் போன்ற அந்த பூக்களையெல்லாம் அங்கே அவன் உற்பத்தி செய்தான். அவனுக்கு அது போதவே இல்லை. மீண்டும் ஒரு நந்தவனத்தை உருவாக்கினான். அந்த நந்தவனம் முழுவதுமே சண்பக மரங்கள் மட்டுமே இருந்தன. அந்த சண்பக மரங்கள் எல்லாம் அப்படியே பூத்து குலுங்குது. அந்த சண்பக பூக்களை எல்லாம் அவன் பறித்து கொண்டு போய் சிவபெருமானுக்கு அழகாக அலங்கரித்தான். அந்த பூக்களை வட்டமாக தொடுத்தல், சதுரமாக தொடுக்கிறது, கொத்து கொத்தாக தொங்குற மாதிரி மாலை போல் பலவிதமான அந்த மாலைகள்லாம் செய்து சிவபெருமானுக்கு அலங்காரம் செய்து தினமும் பார்த்து ரசித்து அந்த வங்கிய சூடாமணி பாண்டியன் வணங்கி வந்தான். இந்த மக்கள் எல்லாரும் பார்த்தாங்க. ஒவ்வொரு நாளும் சிவபெருமானை போய் பார்த்தாங்க. அந்த செண்பக மலரால் அந்த சிவபெருமானை பார்க்கும் பொழுது கண்கொள்ளா காட்சியாக இருக்குது. அழகு தாங்க முடியலை. அதை பார்த்த எல்லா மக்களும் அந்த சிவபெருமானுக்கு ஒரு பெயர் வைத்தனர், சண்பக சுந்தரர் என்று. அன்றிலிருந்து தான் சிவபெருமானுக்கு சண்பக சுந்தரர் என்ற பெயர் உண்டாயிற்று. இந்த கைங்கரியத்தை செய்தது யாருன்னா வங்கிய சூடாமணி பாண்டியன். அன்றிலிருந்து இந்த மக்களால் அந்த மன்னன் சண்பக பாண்டியன் என்ற பெயர் பெற்றான். எப்படிதான் சிவபெருமானுக்கு சண்பக சுந்தரன் என்ற பெயர் வந்தது? சிவபெருமானுக்கு மிகவும் பிடித்தது எதுவென்று சொன்னால் இந்த சண்பக பூக்களும் தான். சண்பக பூக்களால் அர்ச்சித்து சிவபெருமானின் அருளை பெறுவோம். நன்றி, வணக்கம்.